வணக்கம், உங்களுக்காக KANAGAMARIAPPAN VAITHIYER. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சின்ன பசங்களுக்கு காது குத்துவாங்க, மூக்கும் குத்துவாங்க. இப்போ பெரிய ஆளுகளே அது மாதிரி குத்திக்கிறாங்க, காது குத்திக்கிறாங்க, மூக்கு குத்திக்கிறாங்க, தொப்புல கூட குத்திக்கிறாங்க, கண் புருவத்தில் கூட குத்திக்கிறாங்க. அந்த மாதிரி குத்தும் போது ஒரு சில இன்ஃபெக்ஷன் ஆகும். ஒரு சில பேருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும்போது அந்த புண்ணு ஆறுறதுக்கு ஒரு 2 நாள் 3 நாள் கணக்காயிரும். அந்த புண்ணு ஆறுறதுக்கு. அந்த மாதிரி அந்த புண்ணு வந்து உடனே ஆறுறதுக்கு என்ன பண்ணால், நான் சொல்கிற மருந்தை கொஞ்சம் போடுங்க. போட்டால் உடனே அந்த புண்ணு வந்து ஆறிடும். காது குத்துன உடனே ரத்தம் கசியும், அந்த இடத்துல வந்து அப்படியே புண்ணு மாதிரி ஆயிரும். புண்ணு மாதிரி ஆகும்போது ஒரு சில பேர் எப்படின்னா வேப்பங்குச்சியை உடச்சி அந்த அந்த ஹோல்ஸில் வைப்பாங்க. ஹோல்ஸில் வைக்கும்போது அந்த ஓட்டை வந்து மூடாமல் இருக்கிறதுக்கோசம் அதை வைப்பாங்க. இருந்தாலும் அந்த குச்சியை சுற்றி அந்த இன்ஃபெக்ஷன் மாதிரி புண்ணு மாதிரி ஆகும். அந்த புண்ணை வந்து குறைக்கக்கூடிய மருந்து தான் இது. ஒன்றும் இல்லை, ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய், சரிங்களா? ஒரே சொட்டு தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரு கல் உப்பு. அந்த ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெயில் ஒரு கல் உப்பு வச்சு நல்லா அப்படியே வந்து நசுக்கி அப்படியே வந்து கரைக்கணும். கரைச்சிட்ட பிறகு அதில் கொஞ்சோண்டு எப்படின்னா வெண்ணெயை வச்சு அப்படியே குழப்பினோன்னே ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இந்த மூணுத்தையும் குழப்பினதை வந்து அந்த பேஸ்ட் மாதிரி எடுத்து அந்த காது இன்ஃபெக்ஷன் ஆகலாம் அந்த புண்ணு இருக்கிற இடத்துல மேலே அப்படி வச்சுருங்க. புருவத்துலேயும் புண்ணு இருந்தால் மேலே அப்படி வச்சு விட்ருங்க. காலையில் ஒரு வாட்டி வைங்க, மத்தியானம் ஒரு வாட்டி வைங்க, நைட்டு ஒரு வாட்டி வைங்க. 2 நாள் அதை போட்டிங்கன்னா அந்த புண்ணும் மறைஞ்சிரும், ஓட்டையும் வந்து மறையாது. உங்களுக்கு நம்ம அந்த புண்ணு ஆறிடும், இன்ஃபெக்ஷன் ஆகாது. காது குத்துனாடா வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாது. இது குழந்தைங்க போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே பெரும்பாலும் வந்து பெரிய ஆளுக்கு தான் நிறைய இடத்துல அங்கங்கே காது குத்துறாங்க. அவங்களுக்கும் வந்து இது வந்து பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.